ஒரு அழகான காலை. சூரியனின் ஒளி மேல் நோக்கி பரவிக் கொண்டிருந்தது. கப்பர்நாகும் நகரத்துக்கு அருகில் இருந்தொரு பெரிய சமவெளியில் மக்கள் கூட்டம் திரண்டிருந்தது. இயேசு அங்கு அவருடைய சீடர்களுடன் வந்து மக்கள் மத்தியில் தங்கியிருந்தார். அவரது புகழ் நாளுக்கு நாள் பரவியதால் அவரை பார்ப்பதற்கும் அவரிடம் ஆசீர்வாதம் பெறுவதற்கும் அவரிடம் கேட்டால் நோய்கள் தீரும் என்ற நம்பிக்கையோடும் மக்கள் வெகுவாக வந்து சேர்ந்தனர். அந்த கூட்டத்தில் கண்காணாமல் இருந்தவர்கள் இல்லை. பெண்கள், பிள்ளைகள், முதியவர்கள், வியாபாரிகள், ஏழைகள், கிராம மக்கள் எல்லோரும் அவரை காண விரைந்திருந்தனர். இயேசு அவர்களிடம் மனதார பேசியார். அவர் போதனை செய்த வார்த்தைகள் பரிசுத்தமும் வாழ்க்கை மாற்றும் ஆற்றலுமாக இருந்தது. அவர் ஒருவரும் பசிக்காமல் போகவே கூடாது என்று எண்ணி அந்த கூட்டத்தை இரைச்சலாக இல்லாமல் அமைதியாக கூட்டியதும் மக்களுக்கு அன்புடன் உணவளித்ததும் ஏற்கனவே பெரிய அதிசயமாக கருதப்பட்டது. சீடர்கள் அந்த நாளை மிகவும் வெற்றிகரமான நாளாக கருதினார்கள். மக்களின் முகங்களில் மகிழ்ச்சி, நன்றியும் காணப்பட்டது. அந்த அற்புதமான நாள் முடிந்து கொண்டிருந்தபோது இயேசு தம் சீடர்களை தனியே அழைத்தார். அவர்களை பார்த்து மென்மையான ஆனால் அதிகாரமிக்க குரலில் கூறினார். நீங்கள் இப்போது படகில் ஏறி கடலின் மறுபுறத்திற்குச் செல்லுங்கள். நான் மக்கள் கூட்டத்தை அனுப்பி வைக்கிறேன். சீடர்கள் இயேசுவின் வார்த்தைக்கு வழி வழியே கீழ்ப்பட்டனர். அவர்கள் படகில் ஏறி அலக்கள் ஒட்டும் திசையை நோக்கிச் சென்றனர். கடல் அப்போது அமைதியாகவே இருந்தது. ஆனால் அவர்கள் யாரும் அறியாத ஒரு பரிசோதனை அவர்களை எதிர்பார்த்து கொண்டிருந்தது. இயேசு மக்களை ஒவ்வொருவராக அழைத்துச் சொல்லி பிரார்த்தனையோடு அனுப்பி வைத்தார். பிறகு அவர் தனியாக ஒரு மலையிலே ஏறி ஜெபிக்கச் சென்றார். அவருக்கு தம் பிதாவுடன் நேரத்தை செலவிட வேண்டும் என்பதே முக்கியம். அவர் தனியாக இருந்தபோதும் அவருடைய உள்ளம் சீடர்களோடு இருந்தது. அவர் பிரார்த்தனை செய்வதோடு அவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று தம் பரிசுத்த பிதாவிடம் வேண்டினார். இரவு நேரம் விரைந்து வந்தது. வானம் முழுவதும் இருளாகி நட்சத்திரங்கள் தென்பட ஆரம்பித்தன. ஆனால் கடலில் காற்று மாற ஆரம்பித்தது. சிறிது நேரத்தில் ஒரு பெரும் புயல் எழுந்தது. காற்று ஆர்ப்பரித்தது. கடல் அலைகள் உயரமாக எழுந்தன. படகு அலைகளால் அடிக்கத் தொடங்கியது. சீடர்கள் தங்கள் வாழ்நாள் முழுக்க கடலில் வாழ்ந்தவர்கள், மீனவர்கள். ஆனால் இந்த புயல் அவர்களது அனுபவத்தை மீறியதாக இருந்தது. காற்றின் வலிமை, அலைகளின் சூறாவளி அவர்களை பயத்தால் நடுங்க வைத்தது. யோவான், பேதுருவே, இது நமக்கு தப்பிக்க முடியாத புயலாயிருக்கிறது. பேதுரு, நாம் எவ்வளவோ புயல்களை பார்த்திருக்கிறோம். ஆனால் இது இது வேறு மாதிரி. அவர்கள் எல்லோரும் பதற்றமாக முயன்று பார்த்தனர். படகை நிலைநாட்ட, தண்ணீரை வெளியே வீச எஞ்சிய சக்தியுடன் போராடினர். ஆனால் நிலைமைகள் மோசமாகவே போய்க் கொண்டிருந்தன. அவர்களது மனதில் ஒரு கேள்வி பாய்ந்தது. இயேசு நம்மோடு இருந்தால் இப்படியெல்லாம் நடந்திருக்குமா? பயமும் சந்தேகமும் நம்பிக்கையின் உளுந்துகளையும் கலந்து அவர்கள் அடுத்ததைக் கண்டதும் அவர்களது உள்ளங்கள் நடுங்கியது. புயல் வேகமாக பறந்தது. அலைகள் சத்தத்துடன் படகை தாக்கிக் கொண்டிருந்தன. நீர்க்குமிழிகள் நடுவே, இருள் மற்றும் கனமழையால் சூழப்பட்ட அந்த கடலுக்கு நடுவே திடீரென ஒரு உருவம் தென்பட்டது. அது என்ன என்றான் தோமா. அந்த உருவம் நம்மிடம் நேராக நடக்குது என்றான் யாக்கோபு. அவர்கள் முதலில் பயந்தார்கள். இரவில் நடக்கும் ஒரு புயலின் நடுவே ஒரு மனித உருவம் நீர்மேல் நடக்கிறது என்பது இயற்கைக்கு எதிரானது. அதன் மேலும் தான் அவர்களது உள்ளங்களில் ஏற்கனவே பயம் பதிந்திருந்தது.
அந்த உருவம் இயேசு என்பதை அவர்கள் முதலில் உணரவில்லை. அது ஒரு ஆவியோ என்றனர் சிலர். அவர்கள் ஒருவரையொருவர் பற்றிக் கொண்டு நடுங்கிக் கொண்டிருந்த சமயத்தில் அந்த உருவத்தின் குரல் கேட்டது. தைரியமாக இருங்கள், இது நான்தான், பயப்படாதீர்கள். அந்த குரல், அது அவர்களுக்கு பழக்கமான குரல். அமைதியானது, ஆனால் அதிகாரமிக்கது. அது இயேசுவின் குரல். அவர்கள் நெஞ்சுக்குள் ஒரு நம்பிக்கை எரிவாயைப் போல எழுந்தது. கடலின் நடுவே புயலை வென்று நடக்க வல்லவர் இயேசு மட்டும்தான். அவருடைய வார்த்தைகள் புயலை அடக்க வல்லவை. அவருடைய குரல் நம்பிக்கையை நிரப்புகிறது. நீர்மேல் நடக்கும் இயேசு பைபிளின் வரலாற்றில் ஒரு முக்கிய நிகழ்வு. இது இயற்கைக்கு மீறிய செயல். இது இயேசு தேவனுடைய குமாரர் என்பதை உறுதி செய்கிறது. இயேசு தம்மை சீடர்களை அவர்களது அச்சத்தில் தனியாக விடவில்லை என்பதை இது காட்டுகிறது. பேதுரு இயேசுவின் குரலை கேட்டவுடன் ஒரு ஆழ்ந்த நம்பிக்கையோடு கூவினார். கர்த்தாவே, நீங்களே என்றால் நீர்மேல் நடந்து உம்மிடம் வர எனக்கு ஆணையிடும். இயேசு அன்புடன் ஆனால் உறுதியுடன் பதில் கூறினார். வா. அந்த ஒரு வார்த்தையில் ஓராயிரம் நம்பிக்கையின் அழைப்பு இருந்தது. பேதுரு மற்ற சீடர்களை பார்த்து படகின் ஓரத்தை நோக்கினார். அவர் உள்ளத்தில் ஒரு பக்கம் ஆச்சரியத்துடன் கூடிய பயம், மறுபக்கம் முழு நம்பிக்கையும் இருந்தது. புயலானாலும் அவர் இயேசுவின் வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறார். அவர் கால் மேல் வைத்து படகிலிருந்து இறங்கினார். முதலில் நிமிர்ந்தலைக்குள் கால் ஊறியது. ஆனால் அதே வேளையில் அவர் நிலத்தில் நடக்கும்போல் பயணித்தார். அவனது உள்ளம் மகிழ்ந்தது. நான் நீர்மேல் நடக்கிறேன் என்ற எண்ணம் அவரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. இயேசு மீது வைத்த நம்பிக்கையின் பலனை அவர் நேரில் அனுபவித்தார். தற்காலிக சோதனைகள் மீது வெற்றி பெற நம்பிக்கையான ஆட்கள் நீர்மேல் நடக்கலாம். ஆனால் சில கணங்கள் கழித்து பேதுரு தன் கண்களை இயேசுவிடமிருந்து அகற்றி அலைகளை பார்த்தார். காற்றின் பெருமை, புயலின் சத்தம், தண்ணீரின் கலக்கம் இவை அனைத்தும் அவரை பயத்தில் ஆழ்த்தின. அவர் ஒரு மனிதன். பயம் அவரது நம்பிக்கையை நிரம்ப வைத்துவிட்டது. உடனே அவர் மூழ்க ஆரம்பித்தார். அவர் சிறிதும் தயங்காமல், கணம் தாமதிக்காமல் கூவினார், கர்த்தாவே, என்னை காப்பாற்றும். அந்த நொடியே இயேசு தம் கரத்தை நீட்டி அவரை பிடித்தார். அவரை தம் அருகில் கொண்டு வந்து, முகத்தை காணாமல் விட்டீர்களா என்றபடி பார்த்து மென்மையாக கூறினார். நம்பிக்கை குறைவானவரே, ஏன் சந்தேகப்பட்டாய்? இது ஒரு கடிதத்தல் அல்ல, இது ஒரு அன்பின் அழைப்பு. நீ நம்பிக்கையோடு நடந்தாய், ஆனால் ஏன் சற்றே சந்தேகப்பட்டாய் என்று இயேசு நினைவூட்டுகிறார். இருவரும் படகில் ஏறியதும் புயல் அடங்கியது. கடல் அமைதியாகியது. காற்று நின்றது. படகு மெதுவாக நிலைத்தது. அப்போது மற்ற சீடர்கள் அனைவரும் இயேசுவை விழுந்து வணங்கினர். உண்மையாகவே நீர் தேவனுடைய குமாரன். அந்த தருணம் அவர்களுக்கு இயேசுவின் தெய்வீகத்துவத்தை காட்டியது. அவர் மட்டுமே புயலை அடக்க வல்லவர். அவர் மட்டுமே நம்மை காக்க வல்லவர். பேதுருவும் இயேசுவும் படகில் ஏறியதுமே காற்று அடங்கியது. ஒரே நொடியில் புயலின் சத்தம் மறைந்து கடல் நிலையாக மாறியது. அலைகள் அமைதியாகி படகு மெதுவாக மெதுவாக தண்ணீரில் நிதானமாக அசைந்தது.
சீடர்கள் இதனை பார்த்து வாயடைத்து நின்றனர். ஒருவரும் பேச முடியவில்லை. புவியில் யாரால் இந்த அளவுக்கு இயற்கையை கட்டுப்படுத்த முடியும்? பேதுரு மனதிற்குள் எண்ணினார். நான் விழுந்தும் அவர் எனக்காக கையை நீட்டினார். அந்த அமைதி ஒரு சாதாரண அமைதி இல்ல. அது இயேசுவின் வார்த்தையால் உருவான தெய்வீக அமைதி. இயேசு ஒரே வார்த்தையால் புயலை அடக்கியது போலவே நம் வாழ்க்கை புயல்களையும் அடக்க வல்லவர். அந்த நொடியில் சீடர்கள் அனைவரும் இயேசுவின் பாதத்திலே விழுந்து வணங்கினார்கள். நீங்கள் உண்மையிலேயே தேவனுடைய குமாரன் என்று கூறினர். அவர்கள் இயேசுவை பின்தொடர்ந்தவர்கள். ஆனால் இப்போது அவரை அவர்கள் பிரார்த்திக்கும் தேவனாகவும் வாழும் கர்த்தராகவும் உணர்ந்தனர். அந்த கடல் பயணத்தில் அவர்கள் மட்டுமல்ல, அவர்களது நம்பிக்கையும் ஒரு பயணத்தை கடந்து வந்தது. நாங்களும் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் உண்மையான நம்பிக்கை புயல்களைச் சந்திக்கும் போதே வெளிப்படும். இந்த நிகழ்வில் நமக்கு பல வாழ்வு பாடங்கள் உள்ளன. ஒன்று, இயேசு நம்மை ஒருபோதும் தனியாக விடமாட்டார். சீடர்கள் கடலில் சிக்கிக் கொண்ட போதும் இயேசு அவர்களை கவனித்துக் கொண்டிருந்தார். ரெண்டு, புயல்கள் நம்மை பயப்படச் செய்யலாம். ஆனால் அது நம்மை வளர்க்கவும் செய்யும். நம்பிக்கையில் நடக்கும் பேதுருவின் முயற்சி ஒரு பெரிய வாழ்வு பாடமாக மாறியது. உன்மோ நாம் விழுந்தால் கூட இயேசு நம்மை காப்பார். பேதுரு மூழ்கும் போது கர்த்தாவே காப்பாற்றும் என்று கூவினார். அது போதும். நம்மால் ஜெபிக்க இயலாத நேரத்தில் ஒரு கூச்சலும் போதும். இயேசு புயலை அடக்கும் ஆற்றலுடையவர். இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்தியை அவர் காட்டினார். ஐந்து, அமைதி என்பது புறச்சூழலால் உருவாகாது, அது இயேசுவின் வார்த்தையால் உருவாகும். புயல் நடுவே கூட இயேசுவின் வார்த்தை அமைதியை தரும். தா இன்றும் இயேசு நம்மை கண்ணோட்டமிட்டு பார்த்துக் கொண்டிருக்கிறார். நாம் வாழ்க்கையின் கடலில் புயல்களைச் சந்திக்கிறோம். ஏமாற்றம், நோய், துன்பம், சந்தேகம், பயம். ஆனால் அங்கு அவர் நம்மை நோக்கிச் சொல்கிறார், தைரியமாக இருங்கள், நான் தான், பயப்படாதீர்கள். நாம் அவரிடம் கர்த்தாவே நீர்மேல் நடக்க ஆசைப்படுகிறேன் என்று சொன்னால் அவர் சொல்லப்போகும் பதில் இதுதான், வா. அந்த வா என்பது ஒரு ஆணை மட்டுமல்ல, அது அன்பும் நம்பிக்கையும் அழைப்பும் ஆற்றலும் கொண்ட வார்த்தை. நாம் நம்பிக்கையுடன் நடந்தால் கடலும் நம்மை தாங்கும். நாம் விழுந்தாலும் அவர் கையை நீட்டி பிடிப்பார்.